ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த சேனல் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த வீடியோவில் நம்ம வந்து ஏர்வாடியில் உள்ள ஆர்சி கம்பவுண்டில் உள்ள பழைய மீன் மார்க்கெட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம மீன் சாப்பிட்டு ஒரு பத்து நாளைக்கு மேலே இருக்கும். அதாவது கிறிஸ்மஸ்ஸு நியூ இயருக்கு அப்புறம் ஏர்வாடியில் மீன் வரத்து ரொம்ப கம்மியாயிருச்சு. என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கடலில் பயங்கர காற்று இருக்கிறதுனால யாரும் வந்து கடல் உள்ளே போகலை, மீன் பிடிக்க போகலங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் இந்த கரை வலைன்னு சொல்லுவாங்க. கரை கடற்கரை கடையில் க அதாவது கரையிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே மீன் பிடிப்பாங்க. ஒரு கிலோமீட்டருக்குள்ளே மீன் பிடிச்சி கொண்டு வருவாங்க. இது வந்து கரை வலைன்னு சொல்லுவாங்க. இங்கே பிடிச்ச மீன்களை தான் கொண்டு வந்து நம்ம ஃப்ரெண்டு கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. ஏன்னா பழைய மீன் மார்க்கெட்டு, மீன் வந்தே கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளுக்கு மேலே இருக்கும். அதாவது கிறிஸ்மஸ்லேருந்தே ஜாஸ்தி மீன் வரதில்லைன்னு சொன்னான். ஏன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி நம்ம போயிருந்தாங்க மீன் வாங்குறதுக்கு. சுத்தமாக மீன் மார்க்கெட்டில் மீனே இல்லை பார்த்துக்கிடுங்க. ஸோ நான் மறுநாள் போகும்போது காலையில் ஃபோன் பண்ணியிருந்தாப்புல, அவ்வளோ வந்து மீன் வந்திருக்கு, வந்து வாங்கிட்டு போய், ஏன்னா கொஞ்சம் தான் கொண்டு வந்திருக்கோம், உடனே சேல் ஆயிரும்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு காலையிலே வந்து மீன் மார்க்கெட்டுக்கு போயாச்சு. இந்த மீன் மார்க்கெட் எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, புது மீன் மார்க்கெட்டு, பழைய மீன் ரெண்டு ரெண்டு மீன் மார்க்கெட் இருக்குது. இது வந்து ஓல்டு மீன் மார்க்கெட், இது வந்து ஆர்சி காம்பவுண்டு உள்ளுக்கே இந்த மீன் மார்க்கெட் இருக்குது. இதுதான் நம்ம ஃப்ரெண்டு, நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் படித்தோம். இது வந்து நீங்கள் ஃப்ரெண்டில் உள்ளே போனோடனே ரைட் சைடில் இருப்பாப்புல. நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கும். ஏன்னா ரேட் வைஸ் ஓரளவு நல்லா பரவாயில்லாமல் இருக்கும். நல்ல எடை நல்லாயிருக்கும். ஏன்னா நல்ல குவாலிட்டியான மீன்களாக தான், நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன்களாக தான் இருக்கும். மீனை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த மாதிரி வீடியோ வந்து நம்ம ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஏர்வாடி பழைய மீன் மார்க்கெட்டை பற்றி, மீன் நிலவரங்களை பற்றி ரெண்டு மூணு வீடியோ நம்ம அப்லோடு பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு விருப்பம் இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம், திரும்ப திரும்ப போட வேண்டாங்கிற மாதிரி தான் இருந்தேன். இருந்தாலும் போன இடத்துல நம்ம மாப்பிள்ளை தான் சொன்னான், என்ன மாப்பிள்ளை எப்போதும் வந்தால் வீடியோ எடுப்பேன், இந்த ட்ரிப்பு எதுவும் எடுக்கலையாங்கிற மாதிரி தான். வீடியோ எடுக்க விருப்பம் இல்லை தான். சரி அவன் சொன்னான்ங்கிறதுக்காக வேண்டி சரி நமக்கும் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே ஆனதுனால சரி ஒரு வீடியோ கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தா தான் பார்த்துக்கிடுங்க. என்ன மீன்லாம் வந்துருந்துச்சின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பாறை மீன். பாறை அதாவது பெரிய பாறைகள்லாம் இல்லை, சின்ன மீடியமான சைஸ் பாறைகள் தான் இருந்தது. அது போக நல்ல பெரிய சாலை மீன்கள்லாம் இருந்தது. சாலை மீன், அதுக்கப்புறம் மஞ்சப்பாறை, வெள்ளைப்பாறை, இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பா பாறை ஐட்டங்களாக தான் இருந்தது. கேட்டால் என்ன மாப்பிள்ளை ஃபுல்லாக பாறை ஐட்டங்களாக கொண்டு வந்திருக்கே என்னன்னு கேட்டேன். இதுக்குன்னா இந்த கரை வலைகளில் பிடிக்கிறதுனால, அதாவது இந்த ஃப்ரண்டில் பூரா அதிகமாக பாறை மீன்கள் வந்து கிடக்கும். அந்த வலைகளில் அதிகமாக மாட்டுறதுனால இந்த ட்ரிப்பு போனதில் எல்லாம் பாறை மீனாக தான் இருந்தது அப்படின்னு சொன்னான். எவ்வளோ வேணும்னு கேட்டால் சரி இருக்கிறத நல்லா, அதாவது இந்த வட்டப்பாறைன்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் ஒரு ஒன்றரை கிலோ இருந்தது. அதை பூரா மொத்தமாக நானே வாங்கிட்டேன் பார்த்துக்கிடுங்க. ரேட்டும் ஒரு கிலோ நானூறுரூவா தான் போட்டான். ஏன்னா பெரிய மீன்கள் தான் ரேட்டு கூடுதல். இது ஒரு கிலோ நானூறுரூவா, ஒரு கிலோ நானூறுரூவா வச்சு ஒரு ஒன்றே முக்கால் டு ரெண்டு கிலோ இருக்கும். ஏன்னா ஒரு அறநூறுவா தான் கொடுத்தேன்.
மீன்களும் நல்லா நிறைய இருந்துச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. நீங்கள் வந்து மீன் மார்க்கெட்டில் மீன் வாங்கணும்னா நம்மளுடைய பழைய மீன் மார்க்கெட்டு ஆர்சி காம்பவுண்டு உள்ளே போன உடனே பழைய மீன் மார்க்கெட் இருக்கும். அங்கே போனோன்னா ரைட் சைடு நம்ம மாப்பிள்ளை தான் உட்காந்து மீன் வெட்டி கொடுத்துக்கிட்டு இருப்போம், வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாப்புல. அவங்கள்ட்ட வாங்க, எல்லார்ட்டையும் வாங்க. எல்லோரும் இப்போ நல்ல நல்ல மீன் தான் வச்சுருக்குறாங்க. நம்ம ஃப்ரெண்டுகிட்ட வாங்குறது ஜஸ்ட் ஒரு நம்ம ஃப்ரெண்டுக்காண்டி நம்ம அந்த வீடியோ நம்ம பண்ணுறோம், வேறு ஒன்றும் இல்லை. நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன்கள் இருக்கும், ரேட் வைஸ் நல்லாயிருக்கும். போகக்கூடியவங்க இயர்லி மார்னிங்காக போயிருங்க.